பசங்களா, உங்கள் எல்லாத்துக்கும் இப்போ ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன் பேர் கார்த்திக். அம்மா இல்லாதனால அப்பா தான் ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்தார். ஒழுங்காக இருந்த கார்த்திக் தவறான ஃப்ரெண்ட்ஷிப்னால் புகைப்பழக்கத்துக்கு அடிமையானான். அதுவே கஞ்சா பழக்கமாக மாறிடுச்சு. அவனால் தினமும் கஞ்சா அடிக்காமல் இருக்கவே முடியாது. அவனுக்கு அவங்க அப்பா கொடுக்குற பாக்கெட் மணியை வச்சு யாருக்கும் தெரியாமல் தினமும் கஞ்சா அடிச்சுக்கிட்டு இருந்தான். அப்படி இருக்கும்போது தான் ஒரு நாள்,
ஐ ரெகுலர் கஸ்டமரு.
நீ பொட்டலம் இருக்கா?
காசுங்கடா.
நீ ஓன்ட்ட தானே டெய்லி வாங்கினேன், சரி தரணே குண்ணே.
கடனுக்கெல்லாம் கஞ்சா கொடுக்க முடியாது, கிளம்பு.
நீ பாருண்ணே, கை காலெலாம் நடுங்குண்ணே, கேட்குறண்ணே குண்ணே.
டேய் கிளம்புடா.
நீ இன்னைக்கு ஒரு நாள் தானே, நாளைக்கு சேர்த்து தரணே குண்ணே.
ஏய் தலை டென்ஷன் ஆகிறாரா, கிளம்புடா.
நே குடுண்ணே.
ஏய் என்ன துள்ளுற? அப்படி ஒரு கஞ்சா வேணுன்னா ரோட்டில் எவனா போவேன், அவன் கழுத்து அறுத்து போட்டு காசை அப்படின்ட்டு வா, போடா.
நீ கொடுக்க மாட்டியா?
டேய் சின்ன பையன் என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
சின்ன பையன் யார் இவனா?
டேய் கிளம்புடா சொல்கிறல்ல, கஞ்சால இல்லை போடா.
நே குடுண்ணே.
சரி கிளம்புங்க. ஆ ஐயா வர்றாருங்க.
வணக்கங்க ஐயா.
என்னையா எல்லா வெஹிக்கிளும் செக் பண்ணிட்டு இருக்கீங்களா?
செக் பண்ணுறோங்க ஐயா.
ஆ பார்த்துட்டு தான் இருக்கேன்.
சரி, ஒரே இடத்துல நிற்காதீங்க,
ஆ சரிங்கய்யா.
சரிங்கய்யா.
ஏரியா சுற்றி ரவுண்ட்ஸ் போங்க.
சரிங்கய்யா.
ஆ சரிங்க சரிங்க சரிங்க.
சரிங்கய்யா.
அந்த சென்டருக்குள்ளே போங்க.
ஐயோ தலைவலிக்குதே. ஓ ஐயோ. ம் ம் நே இப்போ பொட்டலம் குண்ணே.
டேய் என்னடா பண்ணிட்டு வந்திருக்க?
நீ சொன்னல அதைத்தான் பண்ணே.
தலை மட்டை பண்ணிட்டு வந்திருக்கான் தலை.
டேய் என்னடா பண்ண?
யாரா அவன்?
நே இப்போ பொட்டலம் குண்ணே.
ஆ
இங்கே தான் இருக்கானுங்க.
டேய் குச்சிடா, ஓடுறா ஓடுறா ஓடுறா.
டேய் நட்றா.
சார் சார் விட்டுருங்க சார் சார் சார்
எங்கடா எங்கடா ஓட பார்க்குறீங்க?
படிக்கிற வயசில் உனக்கெல்லாம்
நட்றா போடா,
சார்
கஞ்சா கேட்குது.
நட்றா முதல்ல.
ராமு, அங்கே என்னன்னு பாரு.
ஐயா மரட்டுங்கய்யா, பாட்டில் வச்சு குத்திருக்காங்க.
ஐயோ எங்க அப்பாயா, ஐயோ ஐயோ நானே எங்க கையால வந்துட்டேனே. ஐயா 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 ஐயா. ஷோ ஐயோ ஐயோ.
ஹலோ
ஹலோ பா, எங்கப்பா இருக்க?
சொல்லு தம்பி.
இன்னைக்கு டப்பால காசே வைக்கல.
மறந்துட்டேன்டாப்பா, டியூட்டி முடிஞ்சு இப்போ தான் செட்டில் வண்டி நிப்பாட்டினேன். இந்த வாரேன்.
வாப்பா வேமா, வெயிட் பண்றேன். ஓ ஹலோ, என்னப்பா இன்னும் வரல?
என்னப்பா வண்டி வேலையாச்சுடா.
எவ்வளோ நேரம்ப்பா வெயிட் பண்றது?
வாரையா?
கிழிச்ச.
ஏனே தம்பி ரொம்ப கோவமாக இருக்கார் போல, சவுண்டு வெளியே கேட்குது.
அம்மா இல்லைன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தேன். அது என்னடானா ஒவ்வொரு சட்டை.
எல்லா பசங்களும் அப்படி தானே இருக்காங்க.
என்னப்பா ஆச்சு வண்டி?
இப்போதைக்கு ரெடி ஆகாது, வண்டி எப்படி லேட் ஆகும் போல்.
சரி
என் வண்டியை கொண்டு போங்க. நாளை காலையில் வந்து வண்டி எடுத்துக்கோங்க.
சரிப்பா, கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி பண்ணு.
சரிண்ணே.
ஏரியா சுற்றி ரவுண்ட்ஸ் பண்ணுங்க. ஆ.
ஆ சரிங்க.
சரிங்க.
கஞ்சா போதைக்காக அப்பாவே கழுத்தறுத்து கொண்ட அந்த கார்த்திக் வேறு யாரும் இல்லை, நான் தான். தண்டனை முடிஞ்சதும் நேராக உங்களை பார்க்க தான் வந்தேன். தவறான பாதைக்கு ஆயிரம் வழிகள் இருக்குது. அதில் போகும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் அது முடிகிற இடம் கண்டிப்பாக நரகம்தான். இந்த போதை பழக்கம் நம்மளை மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்க எல்லாத்தையும் அழிச்சிரும். உங்களை கையெடுத்து கும்புறேன், தயவு செய்து இந்த போதை பழக்கத்தை மட்டும் அடிமை ஆகிடாதீங்க. போதையை தேடி போகாதீங்க. அம்மா அப்பா ஆசான் காட்டுற நல்ல பாதையை தேடி போங்க. இன்றைக்கி உங்கள் முன்னாடி நின்று பேசுகிற அளவுக்கு நான் தெரிஞ்சிருக்கேன்னா அதுக்கு காரணம் இவர் தான். ஜெயிலில் அனாதையாக இருந்த என்ன நல்ல புத்தகங்கள் மூலமாக மனுஷனாக மாற்றி இப்போ உங்கள் முன்னாடி இப்படி நிற்க வச்சுருக்காரு. ரொம்ப thanks sir.
Very good. என்ன பசங்களா, இன்னைக்கு நீங்கள் கேட்ட இந்த கார்த்தியோட வாழ்க்கை தான் நீங்கள் கற்றுக்கிட்ட பாடம். இன்றைக்கி அவர் உங்களை பார்க்க வந்த காரணமும் அதுதான். தன்னுடைய ஒழுக்கத்தன்மையை இழந்த எந்த ஒரு சமுதாயமும் கண்டிப்பாக அழிவு பாதை நோக்கி தான் போகும். ஏன்னா எல்லா தோல்விகளுக்கும் காரணம் ஒழுக்கமின்மை மட்டும்தான். இந்த நாட்டோட வருங்கால மன்னர்கள் நீங்கள். அதனால தான் இதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதனால் எந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகாமல் ஒழுக்கமாக வாழ கற்றுக்கணும். சரியா? Say to no drugs. ரொம்ப நன்றி. வர்றோம். பாய்.